வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். லாஸ்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வைத்தியநாதன் போட்டியிட வேண்டும். காங்கிரஸ் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் விருப்ப மனு. புதுச்சேரியில் பொங்கல் பரிசு தொகுப்பு பயனாளிகளுக்கு வழங்கி துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள போராட்டத்திற்கு கண்டனம். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கருத்து. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை சுப்பிரமணிய கோவில் குறுக்கு தெரு பகுதியில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை வசதிகள், சாலை அமைக்கும் பணிகள் அனைத்தையும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் முழுமையாக செய்துள்ளார். அதன் தொடர்ச்சியாக லாஸ்பேட்டை சுப்பிரமணியர் கோவில் தெரு சாலையில் புதிதாக சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்க பரிந்துரைக்கப்பட்டு பொதுப்பணித்துறை மூலம் முப்பத்தி ஏழு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து சாலை அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகைக்கு அறிவிக்கப்பட்ட இலவச பொங்கல் தொகுப்புகளை பயனாளிகளுக்கு வழங்கி முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பகுதிகளில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்டது. அதன்படி நான்கு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு கிலோ பாசி பருப்பு, முன்னூறு கிராம் பான்லே நெய், ஒரு லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக புதுச்சேரி அரசு அறிவித்தது. மேலும் இந்த பொங்கல் தொகுப்பானது அரசு ஊழியர்கள் மற்றும் கௌரவ குடும்ப அட்டை வைத்திருப்பவர்களுக்கு வழங்கப்பட மாட்டாது என தெரிவித்துள்ள அரசு, தகுதி வாய்ந்த அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கான துவக்க விழா இன்று நடைபெற்றது. திலாசுப்பேட்டையில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி பொங்கல் தொகுப்புகளை பயனாளிகளுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் திருமுருகன், லட்சுமி நாராயணன் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பொங்கல் தொகுப்பானது புதுச்சேரி கூட்டுறவு நிறுவனமான கான்ஃபெட் நிறுவனம் மூலம் கொள்முதல் செய்யப்பட்டு அனைத்து நியாய விலை கடைகள் மூலம் இன்று முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லாஸ்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக வைத்தியநாதன் போட்டியிட வேண்டும் என லாஸ்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் விருப்ப மனு வழங்கினர்.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட காங்கிரஸ் கட்சி சார்பாக கட்சி நிர்வாகிகளிடம் தொடர்ந்து ஒரு வார காலமாக விருப்ப மனு வாங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் லாஸ்பேட்டை தொகுதியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் போட்டியிட காங்கிரஸ் கட்சி சிறப்பு அழைப்பாளரும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலருமான ரமா வைத்தியநாதன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கட்சி அலுவலகத்திற்கு சென்று போட்டியிட வேண்டும் என்று விருப்ப மனு வழங்கினர். அதேபோல காங்கிரஸ் கட்சி மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு லாஸ்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் போட்டியிட வேண்டும் என்று விருப்ப மனு வழங்கினர்.
ஏழைகளின் எழுச்சிநாதன், ஏழைகளின் எழுச்சிநாதன் வைத்தியநாதன், ஏழைகளின் எழுச்சி நாயகன் வைத்தியநாதன். அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இளம் தளபதி ராகுல் காந்தி, இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ்.
நாட்டில் நாய்கள் மீதான சகிப்புத்தன்மை குறைந்து வருவதாகவும் வளர்ப்பு பிராணிகளான நாயை அழிப்பதற்கு மிகப்பெரிய சதி நடப்பதாக கூறி புதுச்சேரியில் நூற்றுக்கணக்கானோர் நாய்களோடு பேரணியில் ஈடுபட்டனர்.
நாட்டில் சமீப காலமாக தெருநாய்களால் பிரச்சனைகள் அதிகரித்து வருகிறது. வளர்ப்பு பிராணிகள் மற்றும் தெருநாய்களை முற்றிலும் அழிக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்தாலும் நாய் இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் மனிதர்களின் சுயநலத்தால் அவற்றின் எண்ணிக்கை பெருகியுள்ளதாக விலங்கு நல ஆர்வலர்கள் பலரும் தெரிவிக்கின்றனர்.
இந்த நிலையில்தான் புதுச்சேரியில் தேசிய விலங்கு நல ஆணையம் மற்றும் வாய்ஸ் பார் வாய்ஸ்லெஸ் அமைப்பினர் நூற்றுக்கணக்கானோர் வளர்ப்பு நாய்கள் மற்றும் தெருநாய்களை பாதுகாக்க வேண்டி பேரணி நடத்தினர். புதுச்சேரி கடற்கரை சாலை முதல் அண்ணா சிலை வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு கையில் நாய்களோடும் பதாகைகள் ஏந்தியும் கண்டன பேரணி நடத்தினர். குறிப்பாக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற குறளை எழுதிய திருவள்ளுவர் வேடத்தில் சிறுவர்கள் பலர் பதாகை அணிந்து பேரணியில் கலந்து கொண்டனர். சமீப காலமாக நாய்கள் மீது அரசாங்கமும் நீதிமன்றமும் கடுமையான போக்கை கருணையே இல்லாமல் கையாண்டு வருவதாகவும், வெளிநாட்டு நாய்களின் இனப்பெருக்கத்தை கண்டுகொள்ளாது நாட்டு நாய்களை அழிப்பதற்கு பலரும் அடக்குமுறையை சமூக வலைதளம் வாயிலாக பரப்புவதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர். பேரணியில் கலந்து கொண்ட தேசிய விலங்கு நல ஆணையத்தின் தலைவர் அசோக்ராஜ் பேசுகையில், கடந்த பதினைந்து வருடங்களில் புதுச்சேரியில் விபத்துகள், தற்கொலைகளால் ஆயிரக்கணக்கான கொலைகள் நடைபெற்ற நிலையில் ஒரு நாயால் கூட மரணம் நடக்கவில்லை என்றும், செயற்கையான மரணத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்காமல் அப்பாவி நாய்கள் மீது பழிவாங்கல் நடவடிக்கையாக சிலர் ஈடுபடுவது மக்களை திசை திருப்புவதாக உள்ளது என்றும், ஜீவ காருண்யத்தோடு நடப்பதுதான் மனித இயல்பு என்றும் தெரிவித்தார்.
புதுச்சேரி ஆதித்யா வித்யாசரம் பள்ளியில் இருபத்தி ஒன்றாவது ஆண்டு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி ஆதித்யா வித்யாசிரம் குடியிருப்பு பள்ளியின் இருபத்தி ஓராம் ஆண்டு விழா சரியான நேரம், உறுதியான மனம், எல்லையற்ற வாய்ப்புகள் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு மிக சிறப்பாக நடைபெற்றது. ஜனவரி மூன்று மற்றும் நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் புதுச்சேரி சங்கமித்ரா கன்வென்ஷன் மையத்தில் இவ்விழா நடைபெற்றது. தொழில்நுட்ப கலைஞர்களால் வடிவமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான டிஜிட்டல் அரங்கில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் அரங்கேறின. இந்த விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தினார். மேலும் பள்ளியின் நிறுவனர் ஆனந்தன், தாளாளர் அசோக் ஆனந்த், ஸ்ரீ வித்யா நாராயணா அறக்கட்டளை டிரஸ்டி அனுராத் பூனமல்லி, ஆர்த்தி ஆனந்தன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். பல்வேறு நுழைவுத் தேர்வுகள் மற்றும் பொதுத் தேர்வுகளில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு விழாவில் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் பத்தொன்பது மாணவர்கள், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் பதினாறு மாணவர்கள், அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரியில் அறுபத்தி எட்டு மாணவர்கள், ஐஐடி பதினைந்து மாணவர்கள், ஐஐஐடி மூன்று மாணவர்கள், என்ஐடியில் முப்பத்தி ஐந்து மாணவர்கள், சிஏ நான்கு மாணவர்கள். மேலும் சிறந்த சாரணர் இயக்கம் மற்றும் தேசிய மாணவர் படை ஆகிய பிரிவுகளில் தலா நான்கு மாணவர்கள் பாராட்டு பெற்றனர். பள்ளியில் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. பள்ளியின் கலைத்துறை இயக்குனர் கலைமாமணி ராஜமாணிக்கம் அவர்களின் ஒருங்கிணைப்பில் இரண்டாயிரத்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். நூற்று முப்பது மாணவர்களின் ஆடை அலங்கார அணிவகுப்பு நூறு பேர் பங்கேற்ற இசை சங்கமம் மற்றும் யோகா நிகழ்ச்சிகள், ஆயிரத்து எழுநூறு மாணவர்கள் பங்கேற்ற பிரம்மாண்டமான கலாச்சார நடனங்கள், நாடகம், குழு பாடல் மற்றும் தவில் இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளி முதல்வர் டாக்டர் நடேசன் காங்கேயன் ஆண்டறிக்கையை சமர்ப்பித்தார். கல்வி மற்றும் கலைகளில் சிறந்து விளங்கிய மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டு விழா நிறைவு பெற்றது.
புதுச்சேரியில் குடிபெயர்ந்த ஆதிதிராவிட மக்களுக்கு தாய் வழியின் மூலம் வழங்கப்பட்ட ஜாதி சான்றிதழ் அளிக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி பூர்வீக ஆதிதிராவிட மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரியில் பூர்வீக ஆதிதிராவிட மக்களுக்கு மட்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு ஆவணங்கள் அடிப்படையில் ஜாதி சான்றிதழ் மற்றும் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோன்று குடிபெயர்ந்த ஆதி திராவிடர்களுக்கு உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தாய் வழியை கருத்தில் கொண்டு சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் குடிபெயர்ந்த ஆதிதிராவிட மக்களுக்கு அரசாணை இல்லாமல் சாதி சான்றிதழ் வழங்கும் அதிகாரிகளை கண்டித்தும் அதன் அடிப்படையில் வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வலியுறுத்தியும் புதுச்சேரி பூர்வீக ஆதிதிராவிடர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் புண்ணியக்கோடி தலைமையில் சுமார் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், போராட்டத்திற்கு பிறகும் அதிகாரிகள் தங்கள் கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாநில அளவில் போராட்டத்தை நடத்தப்போவதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
புதுச்சேரி மாநில காவல்துறையே காவல்துறையே உந்தன் போக்கை உந்தன் போக்கை நடவடிக்கை நடவடிக்கை துரிதமாக நடவடிக்கை. மத்திய பிசிஎஸ்எல் காவல் நிலையத்தில்.
நெட்டப்பாக்கம் தொகுதியில் பொதுப்பணித்துறையின் மூலம் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் துணை சபாநாயகர் ராஜவேலு துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஏரிப்பாக்கம் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க ஏரிப்பாக்கம் பேட்டில் உள்ள பழைய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறை மூலம் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் பத்தொன்பது புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த குடிநீர் திட்டத்தின் மூலம் ஏரிப்பாக்கம் பேட்டில் உள்ள சுமார் இரண்டாயிரம் நபர்கள் பயன்பெறுவார்கள். செய்து முடிக்கப்பட்டுள்ள பணிகளின் விவரம்: நூற்று ஐம்பது மீட்டர் ஆழமுள்ள புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. புதிய பதினைந்து குதிரை திறன் கொண்ட ஆழ்துளை கிணறு நீர்மூழ்கி மோட்டார் பொருத்தப்பட்டுள்ளது. புதிய ஆழ்துளை கிணறு இணைக்கப்பட்டுள்ளது. அருகிலுள்ள குடிநீர் வழங்கும் குழாயுடன் இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் துணை சபாநாயகரும் நெட்டப்பாக்கம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜவேலு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் இரண்டு, தலைமை பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் பக்தவச்சலம், கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் சிவானந்தம், இளநிலை பொறியாளர் நிவேதிதா, நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் ராமலிங்கேஸ்வர ராவ், இளநிலை பொறியாளர் சுப்பிரமணியன் மற்றும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் மெல்ல மெல்ல அழிந்து வரும் மஞ்சள் சாகுபடி பாதுகாக்கும் வகையில் அரசே நேரடியாக கொள்முதல் செய்து பொங்கல் பண்டிகைக்கு விநியோகிக்க வேண்டும் என மஞ்சள் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி அடுத்த திருக்கனூர், மண்ணாடிப்பட்டு, வம்புப்பட்டு, சோம்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர்களில் மஞ்சள் சாகுபடி செய்யப்பட்டு வந்தது. விலைவாசி உயர்வால் செலவினங்கள் அதிகமானதாலும் விளைவிக்கப்படும் மஞ்சள் பயிர்களுக்கு அதிக விலை கிடைக்காததால் தற்பொழுது நூற்று ஐம்பது ஏக்கரில் மட்டுமே மஞ்சள் பயிரிடப்பட்டுள்ளது. இதனால் மஞ்சள் சாகுபடி மெல்ல மெல்ல அழிந்து வரும் நிலையில் உள்ளது. எனவே மஞ்சள் பயிருக்கு மானிய தொகை வழங்கி அழிந்து வரும் மஞ்சள் பயிரை பாதுகாக்கும் வகையில் அரசே நேரடியாக கொள்முதல் செய்து பொங்கல் பண்டிகைக்கு விநியோகம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து மஞ்சள் விவசாயிகள் கூறுகையில், ஒரு ஏக்கரில் மஞ்சள் பயிரிடுவதற்கு அறுபதாயிரம் ரூபாய் முதல் எழுபதாயிரம் ரூபாய் வரை செலவுகள் ஆகிறது. மேலும் மஞ்சள் பயிரை கொள்முதல் செய்ய வரும் விவசாயிகள் ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் மட்டுமே கேட்கிறார்கள். இதனால் செலவினங்கள் அதிகமாகிறது, போதிய வருவாய் கிடைக்கவில்லை. எனவே அரசு நேரடியாக கொள்முதல் செய்து பொங்கல் பண்டிகைக்கு விநியோகம் செய்தால் அழிந்து வரும் மஞ்சள் பயிர் சாகுபடியை பாதுகாக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
திருபுவனை தொகுதி பம்பை ஆற்றில் தடுப்பணை அருகே சாலை மேம்படுத்தும் பணி மற்றும் ஆற்றங்கரையில் பாதுகாப்பு தடுப்பு சுவரை உயர்த்தி கட்டுவதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் பம்பை ஆற்றில் தடுப்பணை அருகே பதிமூன்று புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் மழை வெள்ளத்தால் சேதமடைந்த சாலையை மேம்படுத்தும் பணி மற்றும் ஆற்றங்கரையில் பாதுகாப்பு தடுப்பு சுவரை உயர்த்தி கட்டுவதற்கான பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் நடைபெற்ற விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். விழாவிற்கு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஹரிராம், ஒப்பந்ததாரர் ராமகிருஷ்ணன் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், தேசிய மக்கள் மன்றம் திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாகூர் மூர்த்தி புதுக்குப்பம் கிராமத்தில் கடல் அரிப்பால் மீனவ கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
புதுவை மாநிலம் கிருமாம்பாக்கம் அருகே கடலோர மீனவ கிராமமான மூர்த்தி புதுக்குப்பம் கிராமம் உள்ளது. இங்கு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்களை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். முழுக்க முழுக்க மீன்பிடி தொழிலை நம்பியே வாழ்ந்து வருகின்றனர். இங்குள்ள மீனவர்கள் ஃபைபர் படகுகள் மற்றும் நாட்டு படகுகள் மூலம் கடலுக்குள் சென்று மீன்பிடித்து இங்கு பிடிக்கப்பட்டு வரும் மீன்கள் வெளியூர்களிலிருந்து வரும் வியாபாரிகள் மற்றும் உள்ளூர் வியாபாரிகள் மூலம் விற்பனைக்கு எடுத்து செல்லப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதன் காரணமாக கடல் அலைகள் கரையில் வேகமாக மோதி செல்வதால் கடற்கரை மணல் திட்டுக்கள் அரிக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது கடற்பகுதியிலிருந்து ஐம்பது மீட்டர் அளவிற்கு கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளதால் கடற்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட படகுகளை மீனவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்து சென்றனர். இந்த கடல் அரிப்பு காரணமாக கடந்த சில தினங்களாகவே மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லாமல் வீட்டிலேயே முடங்கி கிடக்கின்றனர். தொடர்ந்து கடல் அரிப்பு ஏற்பட்டால் படகுகள் மற்றும் வலைகளும் கடல் அலைகளில் இழுத்து செல்லும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. வழக்கமாக புயல் காலங்களில் கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும். அந்த சமயங்களில் கடல் அரிப்பு ஏற்பட்டு கடற்கரைக்கும் கடலோர மீனவ கிராமங்களுக்கும் இடையேயான இடைவெளி குறையும். அந்த சமயங்களில் கடல் நீரானது குடியிருப்பு சாலை வரையும் செல்லும். இதனால் மீனவ மக்களின் இயல்பு வாழ்க்கை மற்றும் வாழ்வாதாரம் பாதிக்கும். சமீப காலமாக புயல் அல்லாத நேரங்களிலும் கடற்கரையோரங்களில் கடல் அரிப்பு அதிகரித்துள்ளது. இதில் மீனவ கிராமங்களுக்கும் கடற்கரைக்குமான இடைவெளி நூறு முதல் நூற்று ஐம்பது மீட்டராக உள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன் ஐநூறு மீட்டருக்கும் அதிகமாக இருந்த இடைவெளி தற்பொழுது கடல் அரிப்பு காரணமாக குறைந்து வருகிறது. இது மீனவ கிராமங்களில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் அப்பகுதியில் உள்ள முப்பத்தி ஐந்து வயதான ஐயனார் என்கிற ராஜேஷ் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வலை தண்ணீரில் அடித்து சென்றுள்ளது. மேலும் படகுகள் சேதமாகியுள்ளது. இதனால் டிராக்டர் மூலம் படகை கரையோரம் இழுத்து வந்து நிறுத்தப்பட்டன.
மேலும் அப்பகுதியில் கடலுக்கு செல்லும் அனைத்து படகுகளும் கரையில் நிறுத்த முடியாத நிலையில் உள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள மீனவ கிராம மக்கள் கூறுகையில், கடந்த பத்து நாட்களாக கடல் அலை ஊருக்குள் வருகிறது. இதனை புதுச்சேரி அரசு கண்டுகொள்ளாமல் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் எங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்ற அச்சத்தில் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். பெண்கள் மற்றும் ஆண்கள் கூறுகையில், இதனை புதுச்சேரி அரசு கற்களை கொட்டி சரி செய்து கொடுக்கவில்லை என்றால் மீனவ கிராம மக்கள் அனைவரும் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர்.
தலையில
பயந்து வலை ரெண்டு வலை டேமேஜ் போயிடுச்சு. ஆளுங்களுக்கு பலத்தை அடிபட்டு போயிடுச்சு. இதனால தொழில் போகிறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லாத இருக்குது.
யார் போற இந்த கல்லு கொட்டி எங்களுக்கு மக்களுக்கு.
டேமேஜ் ஆகி போச்சு, கவுந்துருச்சு. ஐநூறு ரெண்டு போட்டு அவருடைய போட்டு ரெண்டு போட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிடுச்சு. அவங்களும் ஹாஸ்பிட்டல் போயிடுச்சு. நாங்கள் தொழிலுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு இடம் கிடையாது. அந்த ஹார்பர்னு ஒன்று இருந்தால் அந்த ஆற்று வழியாக போக வர எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இந்த இந்த இடத்துல வந்து நாங்கள் மீன் ஏலம் விட முடியல, கொள்ள முடியல, போக முடியல, கடலுக்கே வர முடியல. பத்து பாஞ்சு நாளாக நாங்கள் ஊரில் தான் தொழிலுக்கு போக முடியாது.
நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் குறித்து மக்கள் மத்தியில் பொய் பிரச்சாரத்தை பரப்பி நாடு தழுவிய போராட்டம் அறிவித்துள்ள இந்தியா கூட்டணி கட்சியினருக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
பாஜக அலுவலகத்தில் மாநில தலைவர் ராமலிங்கம் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மக்களின் வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தும் வகையில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மத்திய அரசு மாற்றி அமைத்துள்ளது. ஆனால் காந்தியின் பெயரை நீக்கப்பட்டு விட்டதாக எதிர்க்கட்சியினர் பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். மகாத்மா காந்தி அடிக்கடி ஹேராம் என்று உச்சரிப்பார். எனவே அவருடைய உணர்வுக்கு ஏற்ப ராமராஜ்யத்தை விரிவுபடுத்தும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தனர். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் நூற்று இருபத்தி ஐந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. அது மட்டுமல்லாமல் மோசடிகளையும் ஊழலையும் தடுப்பதற்காகவே இந்த திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் காந்தியின் பெயரை நீக்கிவிட்டதாக தவறான பொய் பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிற ஏழாம் தேதி இந்தியா கூட்டணி கட்சியினர் நாடு தழுவிய போராட்டம் நடத்த இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டது போன்று பொங்கல் பரிசு தொகையை முதலமைச்சர் ரங்கசாமி விரைவில் அறிவிப்பார் என்று தெரிவித்தார். பாஜக கட்சி விதிமுறைகளுக்கு முரணாக செயல்படும் அமைச்சர் ஜான்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது கட்சி தலைமை விரைவில் நடவடிக்கை எடுக்கும் என்றும் உறுதிபட தெரிவித்தார்.
பாகூர் தொகுதியில் சாலை மேம்படுத்தும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பாகூர் தொகுதிக்குட்பட்ட குருவிநத்தம் பெரியார் நகரில் ஐந்து லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியும், பெரியார் நகரில் உள்ள ராமச்சந்திரா நகருக்கு ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் குழாய் இணைப்பு அமைக்கும் பணியும், குருவிநத்தம் கீரிக்காரன் தெருவில் இரண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்க மேம்படுத்தும் பணிக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மொத்த மதிப்பு பத்து லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய் ஆகும். இதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் புனிதவதி, திமுக பிரமுகர்கள், ஒப்பந்ததாரர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் பிரிவு சார்பில் பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்தி நான்கு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் செலவில் கழிப்பறை அமைத்தல் மற்றும் தெற்கு பகுதியில் பழுதான மதில் சுவர் சீரமைத்திட அரசாணை பெறப்பட்டு இப்பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் எழில்வண்ணன், இளநிலை பொறியாளர் ஜெயமாறன் ராஜ், பாகூர் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் புனிதவதி, திமுக பிரமுகர்கள், ஒப்பந்ததாரர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
பாஜக உள்ளே வந்துவிட்டால் சிறுபான்மையினரை நசுக்கும் என கூறி திமுக வாக்கு கேட்டால் வாக்களிக்க மாட்டோம் என்று தேர்தல் வாக்குறுதியில் கூறியது போல இஸ்லாமியருக்கு இட ஒதுக்கீட்டை அதிகரித்து கொடுத்தால்தான் வாக்களிப்போம் என தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கட்சியின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி சுல்தான்பேட்டை பகுதியில் நடைபெற்ற தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கட்சியின் தலைவர் முஜிபுர் ரகுமான் பேசுகையில், புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் எண்பத்தி ஐந்தாயிரம் பேர் இஸ்லாமியர்களாக இருக்கும் நிலையில் புதுச்சேரி மாநிலத்தில் இஸ்லாமியர்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் மூன்று தனி தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ச்சியாக வரும் சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த முஜிபுர் ரகுமான், இருபது வருடங்களுக்கு முன்பு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்த நிலையில் தொடர்ச்சியாக மூன்று தேர்தல்களாக திமுகவிற்கு வாக்களித்து வருகிறோம். ஆனால் இடஒதுக்கீட்டின் விகிதம் மிக குறைவாக இருப்பதால் இதற்கு முன்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை அதிகரித்து தர கோரிக்கை வைத்தோம். ஆனால் எங்கள் கோரிக்கையை இதுவரை தமிழக முதலமைச்சர் செவிசாய்த்ததாக தெரியவில்லை. கடந்த இரண்டு தேர்தல்களாக தொடர்ச்சியாக திமுகவிற்கு இஸ்லாமிய சமுதாயம் வாக்களித்து வரும் நிலையில் இடஒதுக்கீட்டை பரிசீலனை செய்யவில்லை என்றால் இந்த முறை கண்டிப்பாக திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டோம்.
தௌஹித் ஜமாத் அமைப்பை பொறுத்தவரை அரசியல் கட்சியாக செயல்படவில்லை. இதனால் எங்களுடைய ஆதரவு யாருக்கு என்பதை பொறுத்து பெரும்பான்மையான இஸ்லாமியர்களுடைய வாக்கு இருக்கிறது. இந்த நிலையில் திமுக அரசு இந்த முறை எங்களது கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் பெரும்பான்மையான இஸ்லாமிய சமுதாயத்தினரின் வாக்குகளை விலக்க நேரிடும் என முஜிபுர் ரகுமான் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என கூறி திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. பாஜகவின் ஆட்சி சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் என்பது உண்மைதான். அதே நேரத்தில் திமுக கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் மற்ற கட்சியினருக்கு வாக்களிப்போம் அல்லது நோட்டாவிற்கு கூட ஓட்டு போட தயாராக இருக்கிறோம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் முதலமைச்சரும் திமுக அரசும் எடுத்த நடவடிக்கையை நாங்கள் பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை வைத்து வாக்கு கேட்டுவிடலாம் என நினைத்தால் தக்க பதிலடி கொடுப்போம் என்றார்.
திமுக இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என பாஜக அனைத்து பிரிவு நிர்வாகிகள் கூட்டத்தில் தமிழக பாஜக துணைத் தலைவர் குஷ்பு பேசியுள்ளார்.
புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து பிரிவு நிர்வாகிகளின் மாநாடு உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பைபாஸ் சாலையில் உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர் குஷ்பு, புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் பங்கேற்று நிர்வாகிகளிடையே பேசிய மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி, புதுச்சேரி மாநிலத்தில் சுற்றுலாத்துறை மற்றும் விவசாயத்துறை மேம்படுத்தப்படும் என பிரதமர் உறுதியளித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் தமிழக மற்றும் காரைக்கால் மீனவர்களை பிரதமரின் முயற்சியால் விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். தமிழகத்தில் நடைபெற்று வரும் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாரிசு அரசியலை ஊக்குவித்து வருகின்றனர். பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. வட இந்தியா மற்றும் தென்னிந்தியா என பிரிந்து அரசியல் செய்து வருகின்றனர். தமிழ் கலாச்சாரத்தை பிரதமர் எப்போதும் காப்பார். பிரதமர் வருகை தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பாஜக வளர்ச்சியடைந்து வருகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் பதினான்கு சதவிகித வாக்குகளை பெற்றது. மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்து இரட்டை என்ஜின் ஆட்சியை மக்கள் கொண்டு வருவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு டெபாசிட் கிடைக்காது என்றார். மத்திய அமைச்சரை தொடர்ந்து பேசிய தமிழக பாஜக துணைத் தலைவர் குஷ்பு, இந்தியா பொருளாதாரத்தில் நான்காவது நாடாக முன்னேறி இருப்பதற்கு முழு காரணம் மோடிதான். மோடியின் தூசிக்கு சமானம் கூட ராகுல் காந்தியால் வர முடியாது. ராகுல் காந்தி காலையில் எழுந்தவுடன் முதல் வேலை மோடியை எப்படி திட்டலாம் என யோசிப்பது. பாஜக வெற்றி பெறும் போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் சரியாக செயல்படுகிறது. ஆனால் பாஜக தோல்வி பெறும் போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் சரியாக செயல்படுகிறது. ஆனால் பாஜக வெற்றி பெற்றால் கிடையாதா?
நாள்தோறும் சின்ன பிள்ளை போல ராகுல் காந்தி புலம்பிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் அடுத்த முறை திமுக வந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். எப்படி வரும்? மத்திய அரசாங்கத்திடம் இருந்து நிதி வழங்கவில்லை என ஸ்டாலின் நாள்தோறும் கூறுகிறார். அனைத்தும் இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டிற்கு அனைத்து சலுகைகளும் நிதியும் அதிக அளவில் வழங்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் நாராயணசாமி செய்த சாதனை தலைகுனிய வைத்தது. தமிழ்நாடு புதுச்சேரியில் நமது கூட்டணி ஜெயிக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். பிரதமர் மோடியின் தன்னிறை உள்ள இந்தியா என்கிற திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். திமுக நம்முடைய எதிரி மட்டும் கிடையாது, மக்களுடைய எதிரி, இந்த நாட்டின் எதிரி, சனாதனத்தின் எதிரி, இந்து மக்களின் எதிரி, ஏன் கடவுளுக்கே எதிரி. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் மிகுதியாக நடமாடுகிறது. போதைப் பொருட்களால் வன்முறை அதிகரித்து வருகிறது. திருப்பரங்குன்றத்தில் முதல் இரண்டு நாள் நாம் பேசினோம். அதற்கு பிறகு ஏன் நாம் பேசவில்லை? தெருவில் இறங்கி போராட வேண்டும். கடந்த பனிரெண்டு வருடங்களாக இந்தியா எந்த அளவிற்கு முன்னேறி வருகிறது என்பதை உலகம் அறியும். காவி துணி கழுத்தில் இருக்கும் வரை போராட வேண்டும். நெத்தியடி கொடுக்க வேண்டும். சொடக்கு போட்டு சொல்லுங்கள், தாமரை மலரும் எனவும் வரும் தேர்தலில் தமிழ்நாடு புதுச்சேரியில் பாஜக ஆட்சியை பிடிக்கும் எனவும் குஷ்பு நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திமுக மற்றும் தவெகவில் இருந்து விலகி இருபதற்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகம் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகம் இல்லத்தில் மயிலம் தொகுதிக்குட்பட்ட தையூர், கீழ்பாப்பம்பாடி ஆகிய கிராமங்களில் திமுக இளைஞரணி அமைப்பாளர் தமிழ்வாணன் தலைமையில் திமுக மற்றும் தவெக கட்சியிலிருந்து விலகி முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகம் முன்னிலையில் சுமார் இருபதற்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வல்லம் தெற்கு ஒன்றிய செயலாளர் நடராஜன் ஏற்பாட்டில் வல்லம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் விநாயகமூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் மனோகரன், ஒன்றிய திமுக நிர்வாகிகள் மணிமாறன், வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வைத்தியநாதன் போட்டியிட வேண்டும். காங்கிரஸ் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் விருப்ப மனு. புதுச்சேரியில் பொங்கல் பரிசு தொகுப்பு பயனாளிகளுக்கு வழங்கி துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள போராட்டத்திற்கு கண்டனம். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கருத்து. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.